Love for God servants. தேவனுடைய ஊழியர் மேல் அன்பு, தேவனுடைய ஊழியக்காரர் மேல் நமக்கு இருக்க வேண்டிய அன்பு. பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட உடனே, மனம் திரும்பிய உடனே நாம் ஆண்டவருடைய ஊழியக்காரர்னா வாங்க பிரதர், வாங்க brother, praise Lord pastor, praise Lord பாஸ்டர்னு சொல்லி அவ்வளோ கண்ணியமாக இருப்போம். லிதியாள் வந்து ரட்சிக்கப்பட்டோன்னு என்ன சொல்றா தெரியுமா? பவுலையும் சீலாவையும் லூக்காவையும் பார்த்து, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணினால் என்னிடத்தில் வந்து நீங்கள் தங்கியிருங்கள் என்று அவர்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். இல்லை, அது ரட்சிக்கப்பட்ட உடனே நம்ம ஊழியக்காரங்க மேலே அவ்வளோ ஆசை வரும் இல்லை? நம்மளை ஆண்டவர்கள் நடத்தினவங்க, நமக்கு வசனம் சொல்லி கொடுக்குறவங்க, அவங்க மேலே ரொம்ப நமக்கு ஒரு பெரிய பாசமும் மரியாதையும் இருக்கும். ஆனால் நாளடைவிலே அவங்க நம்மகிட்ட நெருங்க நெருங்க, நம்ம அவங்ககிட்ட நெருங்க நெருங்க, அவங்களுடைய குறைபாடுகள், அவர்களுடைய தவறுகள், அவருடைய பலவீனங்கள் இதெல்லாம் தெரிய தெரிய நம்முடைய அன்பு அப்படியே வந்து நாளடைவில் என்ன செய்யும், குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு காரியம். அதுதான் பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதும்போது சொல்றாரு, எப்பா ஆரம்பத்தில் நான் உன்கிட்ட வரும்போது என்னை ஒரு தேவதூதன் போல ஏற்றுக்கொண்டீங்களே, கண்ணை பிடுங்கி கொடுக்குறதுனா கூட நீங்க கொடுத்துருப்பீங்களே, அந்த ஆனந்த பாக்கியம் எங்கப்பா போச்சுன்னு கேட்குறேன். ஆரம்பத்துல தேவதூதன், ஊழியக்காரனை தேவதூதன் நினைச்சிருக்காங்க இந்த கலாத்தியர்கள். கண்ணை கூட நீ பிடுங்கி கொடுத்துருப்ப, அந்த அளவுக்கு நீ என்னை நேசித்த, இப்போ எங்கப்பா போச்சு உனக்கு அப்படின்னு கலாத்தியருக்கு எழுதுறாரு. அதே மாதிரி கொரிந்தியருக்கு எழுதுன என்ன சொன்னாரு, நான் எவ்வளோ அதிகமாக உங்களிடத்துல அன்பு கூர்ந்தாலும் அவ்வளோ குறைவாதானே நீங்கள் ஏன்ட்ட அன்பு கூறுங்கன்னு சொல்லி அவர் ஒரு புலம்பல் இருக்கார். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஆண்டவர் உங்களுக்கு ஊழியக்காரரை கொடுத்திருக்கிறார், குறிப்பாக ஒரு நல்ல பாஸ்டரை கொடுத்திருக்கிறார், உடன் ஊழியரை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு தெரிந்த தேவ ஊழியர், அவர்களை நீங்கள் நேசிக்கிறீர்களா? காணிக்கை கொடுக்குறீங்களா? நான் கேட்கல. அது ஏதோ வந்து தூக்கி போடலாம், ஒரு டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி பே பண்ணிட்டு போகலாம், டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி டைத்து பே பண்ணலாம். அதை நான் கேட்கல. ஒரு அன்பு இருக்கா? ஊழியக்காரங்க மேலே ஒரு அன்பு, ஒரு மரியாதை, ஒரு ஒரு கனம் கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்னு சொல்லி உங்களை நடத்துகிறவர்கள் முழு மனதோடு அப்படி செய்யும்படி அவர்களுக்கு அடங்கியிருங்கள்னு வசனம் சொல்லுதே, அதெல்லாம் நம்ம செய்கிறோமா? இந்த டிசிப்ளின்ஸ் எல்லாம் வர வர ரொம்ப ஒரு ரெபல்லியஸ் வேர்ல்டு. நம்ம உலகம் வந்து ஒரு வந்து முரட்டாட்டமான ஒரு உலகம். ஒய், எதுக்கு அவர் சொல்படி ஏன் செய்யணும், இன்னும் அவர் ரொம்ப பெருசா, இந்த மாதிரி பேச்சுகளுக்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க. அவர்களை நேசிங்க, அவர்கள் மேலே ஒரு பாசம் காட்டுங்க, பரிவு காட்டுங்க. அவங்கள அவங்க ஏஞ்சல்ஸா ஊழியக்காரங்க? எலியாவே நம்மை போல பாடுள்ள மனுஷன் இருக்கு, அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி. எலியாவே நம்மை போல பாடுன்னு என்ன அர்த்தம்? பாடு, பிரச்சனை, சோதனை, ஏதாவது நல்ல ஒரு வெற்றி கண்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தால் அடுத்த நாளே போயிட்டு உட்காந்து என் உயிரை எடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொல்லி தற்கொலை பண்ணால் பெட்டர்னு யோசித்த ஆள் தானே. நம்ம போல பாடுள்ளவர் தானே. ஒரு எலியாவே அப்படி தானே இருந்தார். ஊழியக்காரங்க ஏஞ்சல்ஸ் இல்லையே. அப்போ ஏன் அவர்கள் குறைபாடுகளை கண்ட உடனே நீர் அவர்களை அவங்கள நீங்கள் தூக்கி எறிகிறீங்க? அப்படி பண்ணாதீங்க. அவன் ஊழியக்காரன், அவன் விழுந்தாலும் நின்றாலும் அவன் ஆண்டவர் கணக்கு கொடுக்க வேண்டியது. அவனை நிறுத்துவதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். Especially God servants who have sacrificed everything in their lives. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர்கள் விட்டு விட்டு, நம்ம வந்து பணத்தை முதலீடு செய்கிறோம், அவங்க தங்களுடைய வாழ்க்கையை முதலீடு செய்திருக்கிறாங்க. நான் அடிக்கடி மிஷினரிஸை பற்றி நினைக்கும் போது அதுதான், நம்ம மிஷினரிஸை சப்போர்ட் பண்ணுறோம், we give our money. அந்த பணத்தை கொடுப்பது நம்மளை பிஞ்ச் பண்ணாது. ஏன்னா ஏதோ வந்து நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறதால ஒரு போர்ஷனை ஒரு மிஷினரி கொடுக்குறோம். பட் அந்த மிஷினரி வந்து அதனுடைய லைஃபையே அவன் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கான். அவன் படித்து முடிக்கும்போது அவங்க அப்பா அம்மா வந்து இவன் மூலமாக ஒரு பெரிய ஏர்னிங் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவனை கர்த்தர் அழைச்சிட்டாரு, அவன் ஊழியத்துக்கு வந்துட்டான். ஒரு நாள் கூட அவன் வேலை செய்யலை. நிறைய வாலிபர்கள் ஒரு நாள் கூட வேலை செய்யலை. வேலை செய்திருந்தாலும் 2 வருஷம் 3 வருஷம் வேலை செய்திருப்பாங்க, ஒன்றும் ஏர்ன் பண்ணியிருக்க மாட்டாங்க. உடனே வந்துடுறாங்க, ஊழியத்துக்கு வந்துடுறாங்க. லைஃபெல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் காசை தான் கொடுக்குறோம், பட் அவன் லைஃபே கொடுக்குறானே. ஸோ அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு சீஷனுங்கிற ஞாபகத்தில் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுக்குறவனு கூட அதன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி அது ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறார் ஆண்டவர். ஏன்னா God servants are very precious. ஏன்னா காட் சர்வன்ட்ஸை நம்ம வந்து ரொம்ப ஜென்டிலாக with lot of care and concern and compassion we should deal with them. Elijah சொல்கிறாரு, அந்த விதவையை பார்த்து சொல்கிறாரு, நீ வந்து போய் உன்கிட்ட இருக்கிறது கொஞ்சம்தான், ஆனால் கூட ஒரு அப்பம் சுட்டு ஒரு கேக் பண்ணி அந்த முதல் கேக்கை நீ எனக்கு கொண்டு வா அப்படிங்கிறார். அதில் ஒரு ட்ரூத் இருக்கு, அதில் ஒரு ட்ரூத் இருக்கு. முதல் கேக்கை எனக்கு கொண்டு வா. ஒரு தேவனுடைய மனுஷன் என்ன செய்தாராம் தெரியுமா? நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஸ்டேட்ஸில் நடந்த ஒரு சம்பவம். அவர் எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது அவங்க வீட்டில் 4 பேருக்கு அவர் ஃபுட் ஆர்டர் பண்ணாருன்னா அந்த 4 பேருக்கு ஆர்டர் பண்ணுற ஃபுட்டு மொத்த காசு எவ்வளோன்னு பார்த்து அதை 4 டிவைட் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட் எடுத்து மிஷினரி பாக்ஸில் போட்டுருவார். ஏன்னு சொன்னால், நான் மிஷினரி என் கூட இருந்து சாப்பிட்ட மாதிரி அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, நான் அவருக்கு அந்த பணத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லி அந்த ரூபாய் போட்டுருவார். இது ட்ரெஸ் வாங்க போனார்னா குடும்பத்துக்கு ட்ரெஸ் வாங்க போகும்போது ஒவ்வொரு மெம்பருக்கும் எவ்வளோ பணம் செலவழிச்சிருக்காரோ அந்த பணத்தை தூக்கி அந்த பாக்ஸில் போட்டுருவார். அதுக்கு பேர் மிஷினரி பாக்ஸ்ன்னு போட்டுருவோம். இப்படிப்பட்ட சில மனிதரால் தான் எனக்கு ஊழியம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சில நம்ம ஏதோ டைத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எங்கே டைத்தை பற்றி எங்கே என்ன கேட்குறாங்க, புதிய ஏற்பாட்டில் டைத்து உண்டான்னு. புதிய ஏற்பாட்டில் டைத்தை பற்றி உபதேசமே கிடையாது, கட்டளையே கிடையாது. பாதியை கொடுக்குறேன்னு சொன்னால் அதில் எங்கே டைத்து வருது?
ரெண்டே காசு, வெள்ளி காசு, ரெண்டே காசு வச்சிருந்தா தன்னுடைய ஜீவனத்துக்கு அதையெல்லாம் போட்டான்னு சொன்னா அங்க எங்க டைத்து வருது? பாவம், ஒரு வருஷம் சேர்த்து வச்சு ஒருவேளை ரொக்கம் கொடுக்கறதுக்காக வச்சிருந்த அந்த ஒரு தைலத்தை சும்மா அப்படியே எடுத்து பாடி ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு மிச்சத்தை பாக்கெட்ல வச்சுட்டு போனா அப்படியே உடச்சி ஊத்துனால அங்க டைத் எங்க வருது? எங்க இருக்கு? மனப்பூர்வம் தானே வருது. இந்த கால்குலேஷன் எங்க வந்துச்சு? அது கிறிஸ்தவ இடத்துல கொண்டு வர்றதுக்கு அது ஒரு வாத்தியாயா இருந்துச்சு. அது it was a tutor to bring us to Christ. After we are brought to Christ, we are no more under the tutor. அது சும்மா எலிமெண்ட்ரி டீச்சிங். அது டைத்து பத்தாவது ஒன்றாவது கொடுப்பான்னு சொல்லி ஆண்டவர் வந்து இஸ்ரவேலரை இன்னைக்கு வந்து யெகோவா யெகோவாம்பாங்க, நாளைக்கு பாகால் பாகால்பாங்க. அவனை நயங்காட்டி கொண்டு வர்றதுக்கு அவனை இப்படி இப்படி ஏதாவது ஒரு கொஞ்சம் மிட்டாய் போட்டு கொண்டு வந்தார் ஆண்டவர். அந்த மிட்டாய் தான் நம்ம இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நயங்காட்டி அவனை கொண்டு வந்தார். அவனை நயங்காட்டுறதுக்காக செய்த வேலை. புதிய ஏற்பாட்டில் நாம் மேலான உடன்படிக்கையில் இருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நியமனங்கள்லாம் ரொம்ப மேலானது, உன்னதமானது, அதிக மகிமையானது. நம்ம அந்த தரத்துக்கு போகவே கூடாது. ஸோ ஊழியக்காரரை கனம் பண்ணுவது, ஊழியங்களை கனம் பண்ணுவது, உங்களுக்கு தேவன் நியமித்திருக்கிற பாஸ்டரை கனம் பண்ணுவது, அவரை நேசிக்கணும், ரொம்ப முக்கியம். அவருக்கு வயித்த வலின்னு சொன்னா அது உங்க வயித்த வலி மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் சொல்லி 20 வருஷத்துக்கு முன்னால் சிஎம்சியில் I was admitted. திடீர்னு அட்மிட்டட். அப்போ எங்கள் மிஷினரி ஒருத்தர் வந்து எங்க வந்து ஜெபம் பண்ண வந்தார். ஒரு சாதாரண மிஷினரி. அப்போ என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுதார். அப்போ என் ஒய்ஃப் சொன்னா, அவங்க நாளைக்கு சர்ஜரி, இந்த மாதிரி எமோஷனலெல்லாம் ஒன்றும் சீன் கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ அவர் உடனே என்ன சொல்றாரு தெரியுமா? கத்திட்டார் அந்த இது வார்டில். என்ன கத்தினார் தெரியுமா? ஆண்டவரே நீர் என்னைய எடுத்துக்கங்க ஆண்டவரே, என் அண்ணனை விட்டுருங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணார். இப்படியே கத்தினார். என்னைய எடுத்துக்கங்க ஆண்டவரே, அண்ணனை விட்டுருங்க ஆண்டவரே, அண்ணன் வேணும் எங்களுக்கு, என்னைய எடுத்துக்கங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ண. பிறகு அவரை பெரும்பாடுபட்டு அவரை வெளியே கொண்டு போனோம். அவர் தள்ளுறதே ரொம்ப பெரிய கதை போச்சு. பிறகு நான் கேள்விப்பட்டேன், எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணாங்களாம், எங்களை எடுத்துக்கங்க ஆண்டவரே, அண்ணனை விட்டுருங்க, அவரை எடுக்காதீங்க. இது அன்பு, இது அன்பு. இப்படி அன்பு வந்து நாளடைவிலே நமக்கு தளர்ந்து போகக்கூடாது. ஊழியக்காரரை நேசிங்க. கர்த்தர் அதற்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஊழியக்காரரை உங்க வீட்டில் ஒரு அங்கத்தினர் மாதிரி நீங்க மதிக்கணும். அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம்.